காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு திருச்சி புங்கனூர் ஊராட்சி தலைவர் தாமோதரன் தலைமையில் நடந்த கிராம சபை கூட்டத்தில் ஏராளமான பெண்கள் பங்கேற்பு. தமிழ்நாடு முழுவதும் இன்று அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் கிராம சபை கூட்டம் நடைபெறுகிறது. காந்தி ஜெயந்தி நாளான இன்று நடைபெறும் கிராம சபை கூட்டத்தில் தூய்மையான குடிநீர் விநியோகம் குறித்து விவாதிக்கப்பட வேண்டும் என்று தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கதாகும். தமிழ்நாட்டில் ஒரு வருடத்திற்கு ஆறு முறை கிராம சபை கூட்டங்கள் நடத்தப்படுகின்றன. அதன்படி குடியரசு தினம் ஜனவரி இருபத்தி ஆறு, உலக தண்ணீர் தினம் மார்ச் இருபத்தி இரண்டு, தொழிலாளர் தினம் மே ஒன்று, சுதந்திர தினம் ஆகஸ்ட் பதினைந்து, மகாத்மா காந்தி பிறந்தநாள் அக்டோபர் இரண்டு, உள்ளாட்சிகள் தினம் நவம்பர் ஒன்று ஆகிய நாட்களில் நடத்தப்படும் கிராம சபை கூட்டங்களில் ஊராட்சிகளின் வளர்ச்சிப் பணிகள், எதிர்கால திட்டங்கள் குறித்து விவாதிக்கப்படும். அந்த வகையில் இன்று காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு திருச்சி மாவட்டம் புங்கனூர் ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் இன்று கிராம சபை கூட்டம் புங்கனூர் ஊராட்சி மன்ற தலைவர் தாமோதரன் தலைமையில் இன்று நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஊராட்சி செயலாளர் ஆரோக்கியராஜ் ஆனந்த் மற்றும் துணைத் தலைவர் மாரியப்பன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த கிராம சபை கூட்டத்தில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு தங்கள் பகுதியை நிலவி வரும் குடிநீர் பிரச்சினை மற்றும் அடிப்படை வசதிகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான சமூக தீமைகள் நிராகரிப்பு குறித்த உறுதிமொழி எடுத்துக் கொள்ளப்பட்டது.